ஹேர் ஃபால் அதாவது முடி உதிர்வதற்கு மிக முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேல்ப் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாத இருக்கிறது தான் முக்கியமான காரணங்க. நம்ம ஸ்கேல்ப் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தோடு இருந்தாவே முடியோட வேர்க்கால்கள் ஸ்ட்ராங்காக இருந்து நம்மளுக்கு முடி உதிர்வு வந்து கம்மியாயிருங்க. நம்ம ஹெர்பல் ஆயிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி இந்த மாதிரி 21 மூலிகைகள் சேர்க்குறேங்க. இது சேர்க்குறப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடிக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்குங்க. ஸ்கேல்பும் ஸ்ட்ராங்காகி உங்களுக்கு முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகுங்க. இதையே நம்ம ஹேர் பேக்காக எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம என்னதான் வெளியில் நிறைய எண்ணெய் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடம்புல வந்து நிறைய நியூட்ரிஷன் உங்களுக்கு கம்மியாக இருக்கிறப்ப வந்து இந்த ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகிறது கொஞ்சம் இதாக தாமதமாகுங்க. அதுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, இட்லி பொடி இது கொடுத்துக்கிறாங்க. 500 ml எண்ணெய் வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 கிராம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, இட்லி பொடி கொடுக்குறாங்க. இது தோசை இட்லிக்கு பொடி மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை சாதத்தோட நல்லெண்ணெய் கலந்து சாப்பிட்றப்போ டெய்லி நம்ம இதை எடுத்துக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து அதாவது அயன் வந்து கிடைக்குங்க. இன்டேக்காக இந்த மாதிரி எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து சீக்கிரம் ஸ்டாப் ஆகி நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. 500 ml herbal hair ஆயிலுக்கு வந்து 50 கிராம் கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, இட்லி பொடி வந்து ஃப்ரீங்க. இந்த Offer பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் மட்டும்தாங்க. இந்த எண்ணெய் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.